நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழந்திருக்கிற சம்பவம் தான் இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாருடைய மனசையுமே பாதிச்சிருக்கு. இதுல ரோபோ சங்கர் அவர்கள் இறந்து போறதுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவி மற்றும் மகள் கிட்ட பேசியிருக்கிற சில வார்த்தைகளானது அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையே இப்போ கதி கலங்க வச்சது மட்டும் இல்லாம இது என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே கண்ணீரை வர வச்சிருக்கு. ரோபோ சங்கர் அவர்கள் இறந்ததுனால அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தலையில அடிச்சுக்கிட்டு அழுகிற விஷயத்துல இருந்து அந்த குடும்பத்தார்களுடைய ஒவ்வொருத்தருடைய கண்ணீரும் எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கியிருக்கு. ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியா பேசி இருக்கிற மனசை நொறுங்கடிக்கிற அந்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல பார்க்கலாம். எந்த ஒரு பின்பலமும் இல்லாம யாருடைய தயவும் இல்லாம தன்னுடைய கடின உழைப்பால இன்னைக்கு தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய காமெடி நடிகரா வலம் வந்த ரோபோ சங்கர் அவர்கள் இப்ப காலமாயிருக்காரு. இது அந்த குடும்பத்தார்களுக்கு ஈடுகட்ட முடியாத இழப்பா இருந்துட்டு இருக்கு. நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு வயது வெறும் நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற விஷயம் தான் இந்த வயசுல சாகணுமா அப்படின்னு பெரும் வயித்தெரிச்சலா இருந்துட்டு இருக்கு. அதுலயும் இப்பதான் பேரன் எடுத்து ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமா இருந்துட்டு இருந்த நிலையில இப்போ மொத்தமா சரிஞ்சு போயிருக்கு. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு அந்த குடும்பத்தார்கள் கொஞ்சம் கூட நினைக்காத நிலையில அந்த குடும்பத்தார்களுக்கு இப்போ இடி விழுந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. இப்போ ரோபோ சங்கர் அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் இவர் எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருது. நல்ல பழக்க வழக்கங்களும் ஏகப்பட்ட சொந்த பந்தங்களும் இவரை தூக்கி வச்சு கொண்டாடுற நண்பர்கள்னு நல்ல சூழ்நிலையில இருந்த நிலையிலையும் குடிப்பழக்கம் அப்படிங்கிற ஒரு கெட்ட பழக்கம் தான் இப்போ இவருடைய உயிரையே எடுத்திருக்கு. ரோபோ சங்கர் அவர்களை நேற்றைய மதியமே மருத்துவமனையில அனுமதிச்சிருந்திருக்காங்க. நேற்றைய தினம் சிகிச்சையில இருக்கும் போது ரோபோ சங்கர் அவர்கள் தன்னுடைய மனைவி கிட்ட தன்னுடைய உடல்நிலை ரொம்பவே மோசமா இருக்கிறதாகவும் தான் இன்னைக்கு நைட்டுக்குள்ள உயிரிழந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காரு. ஒருவேளை நான் இறந்து போயிட்டா என்னைக்குமே யாரும் உடைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு என்னுடைய ஸ்தானத்துல இருந்து நீ தான் குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல மனசை நொறுங்கடிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தாவோ நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாவோ என்னைய மன்னிச்சிரு பிரியங்கா அப்படின்னு ரொம்பவே கண் கலங்கி அழுதுருக்காரு. இப்படியெல்லாம் பேசி கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு உங்களுக்கு எதுவும் ஆகாது, உடல்நிலை சரியாயிரும் அப்படின்னு குடும்பத்தார்கள் எல்லாரும் தைரியம் சொல்லியும் நேற்றைய தினமே வந்துட்டு ரோபோ சங்கர் அவர்கள் நான் உறுதியா இறந்து போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காரு. இதோட தன்னுடைய மகளையும் கட்டிப்பிடிச்சு நீதாமா என்னுடைய அம்மா அப்படிங்கிற மாதிரியும் ரொம்பவே கண் கலங்கி அழுதுருக்காரு. அப்பா இல்லைனாலும் தைரியமா இருக்கணும் அப்படின்னும் எதுக்காகவும் யாரும் உடைஞ்சு போய் உட்கார்ந்துடக்கூடாது அப்படின்னும் நான் இல்ல அப்படின்னாலும் எல்லாருமே எப்பயுமே தைரியமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ரோபோ சங்கர் அவர்கள் நேற்றைய தினம் இது எல்லாத்தையும் பேசக்கூட தெம்பு இல்லாம தான் பேசியிருக்காரு. மருத்துவமனை தரப்புல இருந்து அவரை மருத்துவமனையில அனுமதிக்கும் போது அவருடைய குடல்ல இருந்து ரத்தப்போக்கு இருந்ததாகவும் இரண்டு முக்கிய உறுப்புகள் செயலிழந்துட்டதாகவும் வயிற்றுல முக்கிய பகுதியில தீவிரமான பிரச்சனை இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய குடும்பத்தார்கள் பேசிட்டு இருந்த சில மணி நேரங்கள்லயே அவருடைய உடல் இன்னும் மோசமாகி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிச்சிருக்காங்க. அதன் பிறகு ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமாகி இருக்கு. நேற்றைய தினம் இரவுல இருந்தே ரோபோ சங்கர் அவர்களுடைய உடலானது தீவிர சிகிச்சை பிரிவுல வென்டிலேட்டர்ல வைக்கப்பட்டிருக்கு. செயற்கை சுவாசங்கள் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில இனி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு வென்டிலேட்டர்ல இருந்து எடுக்கப்பட்ட நிலையில ரோபோ சங்கர் அவர்கள் நேற்றைய தினம் இரவு சரியா ஒன்பது மணிக்கு உயிரிழந்திருக்காரு. அவருடைய இழப்பானது இப்போ அவருடைய குடும்பத்தார்களை பெருமளவுல பாதிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு நம்ப முடியாத அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.